எதுக்கு வந்து இப்ப ராமர் கோயில்ல இன்னைக்கு கொடி ஏத்துறாங்க, இது இது தேவையா? நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானதா? ராமர் கோயில்ல கொடி ஏத்திட்டா நாடு விளங்கிருமா?
இல்ல, அது நீங்க நம்பிக்கை இல்லாதவங்க நீங்க பேசலாம்.
நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கும் கேட்கிறேன், நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கும் தான் கேட்கிறேன்.
நம்பிக்கையோட இருக்கிறவங்க
ராமர் கோயில்ல கொடி ஏத்திட்டா நம்பிக்கை விளங்கிருமா? ராமர் கோயில்ல கொடி ஏத்திட்டா இந்துக்கள் வாழ்க்கை விளங்கிருமா?
இல்ல, எல்லா கட்சியிலையும் அந்த நம்பிக்கை உடையவர்கள் இருக்கிறாங்களா? பாஜக மட்டும் இல்ல, பாஜக மட்டும் இல்ல.
எல்லா கட்சி ஆமா, எல்லா கட்சியிலையும் தான் இருக்கிறாங்க. இப்ப இந்துக்களுக்கு நம்பிக்கையை பாதுகாப்பது முக்கியமா, வாழ்வாதாரத்தை பாதுகாப்பது முக்கியமா? கேக்குறீங்கல்ல, பார்க்கிறதுக்குன்னு கேக்குறீங்கல்ல, கொடியேத்துறது எதுக்கு? பார்க்காவது 4 பேர் போய் சந்தோஷமா நிம்மதியா நின்றுட்டு வருவாங்க. கொடியேத்துனதை போய் கொடி எதுக்கு? தவெக கூட்டம் நடத்த போதா?
இல்ல, இப்ப
தவெக கூட்டம் நடத்துற இடத்துக்கு தான் கொடிமரம் தேவை, புடிச்சு தொங்குறதுக்கு. நிர்வாகிகள்லாம் இந்த ஏறி தொங்குறாங்க, அதுக்கு நடத்துறீங்களா?
இந்துக்கள் மனசை நீங்க புண்படுத்த கூடாதுல்ல.
நான் எங்க புண்படுத்துறேன்? இந்துக்கள் மனசை உண்மையிலேயே புண்படுத்தியது யாரு? கோவையில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு மெட்ரோவை மறுத்தது யாரு? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு மெட்ரோவை மறுத்தது யாரு? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு நிதியை மறுத்தது யாரு? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு நீட் தேர்வை திணித்தது யாரு? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு சொத்து வரியை ஏற்ற சொல்லி நிதிக்குழு பரிந்துரைத்தது அது யாரு? இப்ப இதுலலாம் இந்து பாதிக்கப்படலையா? 80% இந்து வாழும் நாடுன்னு சொல்றீங்களா, அந்த இந்துக்களுக்கு தானே நீங்க திட்டத்தை மறுக்கிறீங்க. அந்த இந்துக்களுக்கு தான் நான் பேசுறேன், வஞ்சிக்கப்பட்ட இந்துக்களுக்காக நான் பேசுறேன். எல்லா காலத்திலும் வஞ்சித்துக் கொண்டே இருந்த ஒரு 3% இந்துக்களுக்காக நீங்க பேசுறீங்க. ரெண்டு தான் வித்தியாசம். அவன் பேர் இந்துத்துவா, இவன் பேர் இந்து. அதுவும் நீ கொடுத்த பேரு. சரி, பேரை போட்டுக்கிட்டு திரியணும் அந்த இந்து. இப்ப நானும் இந்து தானே, நானும் இந்து தானே. நான் பிராக்டிஸ் பண்றேனா இல்லையான்றது வேற. ஆனா சர்டிபிகேட் படி நான் இந்து தானே. நான் இந்து அல்லாதார்னு எப்படி சர்டிபிகேட் வாங்க முடியும்? குடு, நாத்திகராக வாழ இந்த நாட்டில் உரிமை இருக்குன்னு எழுதி கொடு சர்டிபிகேட்ல.